நம்ம வந்து ஆளணும். ஆளுகையை நம்ம என்ன செய்யணும்? இன்னைக்கே இம்மிடியேட்டா ஆளுகை நான் ஆரம்பிக்க விரும்புறேன்னு சொல்றவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அவங்களுக்கு தான் இந்த பிரசங்கம் பிரயோஜனப்படும். நீங்க பாட்டு பாடி ஜாலர் அடிக்க தான் விரும்புறேன்னா இந்த பிரசங்கம் உங்களுக்கு தேவையே கிடையாது. அல்லேலூயா. ஆண்டவர் வந்து ஆளுகை செய்யும்படியாக தான் மனிதனை தன்னுடைய சாயலிலும் தன்னுடைய ரூபத்திலும் உண்டாக்குனார். இப்ப அவருடைய சாயல்னா உடனே நம்ம போய் நம்ம எல்லாம் கண்ணாடியில போய் பார்த்துட்டு நான் ரொம்ப கருப்பா இருக்கிறேன் இப்படியா இருப்பார் அவரு? இருக்கவே வாய்ப்பில்ல. ரொம்ப செவ்வாய் செவ்வன்னு அழகா இருப்பார். ஏன் தான் என்னை கருப்பா உண்டாக்குனாரு தெரியலையே, எனக்கு மூஞ்சி சரியில்லையே, எனக்கு காலு சரியில்லையே, கை சரியில்லையே, வாய் சரியில்லையே, நான் அழகா இல்லையே. இந்த ரூபத்தை பற்றி அவர் சொல்லலை. ரூபம் அப்படின்னு சொல்றது வந்து அவருடைய கேரக்டர். ஹல்லேலூயா. அவருடைய சுபாவம். இந்த சுபாவத்துல தான் நம்மளை என்ன செய்யறாரு, அதுதான் நமக்கு அழகாக ஆண்டவர் சொல்லுகிறார். வாசிங்க மத்தேயு பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம் வாசிங்க.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
ம் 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 ஆ
நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன்.
ஆ
என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும்.
ஆ ம் பாருங்க, தேவனுடைய கேரக்டர் இயேசு கிறிஸ்துவை ஐடென்டிஃபை பண்ணணும். அங்க சொல்ல, நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருக்கிறேன். அப்போ இயேசு கிறிஸ்துடைய ஐடென்டிஃபிகேஷன், அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது கேட்டா, அவரா நம்ம ஊர்ல ஒருத்தர் வந்து ரொம்ப சாந்த குணமா இருப்பாங்க இல்லையா, அவங்க ஒரு ரொம்ப தாழ்மையா ஒருத்தர் இருப்பார்ல, ஆ அவர் தாங்க இயேசு கிறிஸ்து. என்ன சொல்லுவாங்க? அவர் தான் இயேசு கிறிஸ்து. அப்ப ஆண்டவர் நம்மிடத்துல என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, இதே சுபாவம் நமக்குள்ளேயும் இருக்கணும் அப்படின்னு விரும்புறார். அவர் எந்த அளவுக்கு மனத்தாழ்மையுடையவராக இருந்தார்னா, வானாதி வானங்களை படைத்த சிருஷ்டிகர் அவர் வந்து தன்னுடைய சீசர்களுடைய கால்களை அவர் என்ன செய்தாரு? கழுவினார். நீங்கள் எதனா பதி பதிமூணு பதிமூணு பதினாலு ஆ
போதகருமாகிய நானே பதினாலு. ஆண்டவரும் போதகருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவினதுண்டானால் நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவ கடவீர்கள்.
ம் ம் ஆண்டவர் போதுமா, நானே உங்களுடைய கால்களை கழுவேன். அதான் பதிமூணா பதிமூணு பதிமூணு. நீங்கள் என்னை போதுகிற என்றும் ஆண்டவரும் சொல்றீர்கள், நீங்கள் சொல்லுகிறது சரியே, நான் ஆண்டவரும் போதகருமாயிருக்கிற நானே உங்கள் கால்களை கழுவேன் என்றாலும் நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் என்ன செய்யுங்கள், கழுவுங்கள். பாருங்க, தன் சீஷருடைய கால்களை கழுவுகிற அளவுக்கு அவர் மனத்தாழ்மையுடையவராக இருந்தார். ஹல்லேலூயா. அவர் இந்த உலகத்தில் இருந்த நாட்கள்ல என்ன சொன்னார்னா, ஆஹ், நான் உங்கள் மத்தியில வேலை வாங்குகிறவனாக வரல, வேலை செய்கிறவனாக வந்தேன். சொல்லுகிறாரு, பந்தியில் இருக்கிறவன் பெரியவனா, பந்தியில விசாரிக்கிறவன் பெரியவனா? நான் உங்கள்கிட்ட வந்து பந்தியில உட்கார்ந்து இருந்து சாப்பிட்றவனாட்டு நான் வரல, உங்களை பந்தியில உட்கார வச்சு உங்களுக்கு சாப்பாடு கொடுக்கிற வேலைக்காரனாக நான் இருக்கிறேன். ஹல்லேலூயா. ஸோ இதுதான் நம்முடைய தேவன். நம்முடைய தேவனுடைய சுபாவம் மிகவும் மனத்தாழ்மையான. அப்போ ஆளுகை செய்கிற ஒரு தேவனுடைய பிள்ளை இடத்துல தேவனை எதிர்பார்க்கிற கேரக்டர் என்னன்னா, ஒரு வீட்டுல ரொம்ப மனத்தாழ்மையா இருக்கிறவங்க யாருங்க? எனக்கு இந்த பையன் தாங்க ரொம்ப மனத்தாழ்மையா இருப்பான், எங்க அப்பா தாங்க எங்களுக்கு வீட்டிலேயே ரொம்ப மனத்தாழ்மையா இருப்பாரு, அவர் எங்களுக்கு காலெல்லாம் கழுவி விடுவாருங்க, எங்களுக்கு வந்து எ- எல்லா வேலையும் செய்வாருங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு அந்த தகப்பன் அந்த வீட்டில் இருந்தா அந்த பிள்ளைகள் எல்லாம் ரொம்ப என்ன செய்வாங்க, சந்தோஷமா இருப்பாங்க. எங்க அப்பா எப்ப வீட்டுக்கு வருவாரு, எனக்கு வேலையெல்லாம் அவர் செய்து தருவாரு, எனக்கு ஹோம்ஒர்க் அவர் எழுதிடுவாரு, அவர் எனக்கு வந்து போய் கடையில் போய் இந்த பொருளை வாங்கி தருவாரு, மனைவி வீட்டில் இருக்க பாத்திரம் எல்லாம் கழுவி தருவாரு, அவர் எப்போ வருவாருன்னு வாசல்ல காத்துட்டே இருப்பாரு. ஆனா மனைவி வந்த உடனே, ஏய் என்ன இந்த பாத்திரம்லாம் இப்படி கிடக்குது, இதெல்லாம் ஏன் கழுவல, ஏன் இதெல்லாம் இப்படி பண்ணீங்க, ஏய் இது ஏன் படிக்கல அப்படின்னு கம்பெடுத்து அடிப்பாரா இருந்தா, ஆண்டவரே ஜெபம் பண்றோம், எங்க அப்பா நீ ராத்திரி பதினொன்று மணிக்கு வந்தா போதும் ஆண்டவரே, நான் தூக்கில பிறகு வரட்டும் ஆண்டவரே. மனைவி ஜெபம் பண்ணுவான், இவர் நாளைக்கு வந்தா கூட பரவாயில்ல, இன்னைக்கு நான் பாத்திரம் கழுவாம இருக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு திட்டுவாரே அப்படின்ட்டு. ஆனா வேலை செய்யற ஆளா இருந்தா எல்லாருமே எங்கெங்க போனீங்க, எங்கெங்க போனீங்க, எப்பங்க வருவீங்க, எங்க இருக்கிறீங்க, சீக்கிரம் வீட்டுக்கு வாங்க, நாங்க உங்களை பார்த்துட்டே இருக்கிறோம், காத்துட்டே இருக்கிறோம், வாங்க. வந்தா என்ன செய்வாங்க, எனக்கு இதை பண்ணித்தாங்க, எனக்கு அதை பண்ணித்தாங்க, இதை செய்து கொடுங்க. ஒருவேளை இயேசு கிறிஸ்து அப்படி இருந்தாருலா நம்ம எல்லாரும் அவரை அப்படி கூப்பிட காரணம் அவர் தான். அதான் விஷயம். அவர் வந்தாருலா நமக்கு என்ன பண்ணுவாரு, இப்படி வேலை செய்து தருவாரு. ஹல்லேலூயா. அதனால நம்ம வந்து என்ன செய்யணும்? அவ்வளவு மனத்தாழ்மை உடையவர். ஹல்லேலூயா. அப்போ இயேசுவின் பிள்ளையா இருந்தா நம்ம எப்படி இருக்கணும்? மனத்தாழ்மை உடையவர்களாக நாம் இருக்க வேண்டும். அடுத்து அவர் சொல்லுகிறார், நான் சாந்த குணம் உள்ளவன். சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருக்கிறார். வேதம் என்ன சொல்லுது? அஹ், எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் வாசிங்க. எபிரேயர் பன்ன பன்னெண்டு பதினாலு வாசிங்க. அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு வாசிங்க.
யாவரோடும் சமாதானம்
யாவரோடு சமாதானமாயிருங்கள், பரிசுத்தமாயிருங்கள், உங்கள்
பரிசுத்தம் உள்ளவர்களாய் பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்கவும் நாடுங்கள்.
நாடுங்கள், உங்கள் சாந்த குணம் யாவருக்கும் தெரிந்திருக்க கடவுதுன்னு ஒரு வசனம். பேசாம, அஹ், பிலிப்பியர் நாலு ஐந்து, பிலிப்பியர் நாலு ஐந்து. உங்கள் சாந்த குணம் எல்லாருக்கும் என்ன செய்து தெரிந்திருப்ப இருப்பதாக கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். வாசிங்க, யாராவது வாசிங்க நீங்க. பிலிப்பியர் நான்கு.
உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக.
ஆ ஆ
கர்த்தர் சமீபமாயிருக்கிறார்.
கர்த்தர் சமீபமாக இருக்கிறார். அப்போ சாந்த குணம் வந்து நான் எல்லாருக்கும் தெரிந்து, அப்போ வந்து ஒருவேளை நம்ம ஊர்ல நம்ம வீட்டில் யாராவது கேட்டாங்கன்னா, அந்த ஆளா ஒருத்தர் தாழ்மையா இருப்பாரு, ரொம்ப சாந்தமா இருப்பாரு, அந்த ஆளு தாங்க அப்படின்னு சொல்றது நம்மளுடைய ஐடென்டிஃபிகேஷனா இருக்கணும். நம்மளை குறித்து என்ன சொல்லணும்? சாந்த குணம் உள்ளவர்கள். ஆண்டவர் சொல்கிறார், மோசே பூமி எங்கிலும் எப்படிப்பட்டவராக இருக்கிறார்? சாந்த குணம் உள்ளவராக இருக்கிறார். பட் நமக்கு மாம்சத்துல என்ன தெரியுமா என்ன இருக்கும்? நம்மள மாதிரி கோபக்காரன் யாரும் இல்லைன்னு இந்த ஊர்ல தெரியணும்டா. நம்ம வீட்டுக்குள்ள நம்மள மாதிரி கோபப்படுறவன் யாரும் இல்லைன்னு தெரியல. இந்த தெருவிலே நம்மளை பற்றி எல்லாரும் எல்லாம் நினைக்கலாம், ஆ அவன் கோபக்காரன், அவன்கிட்ட எதுவும் வச்சுக்க கூடாது அப்படின்னு தெரியலன்னா நம்ம மாம்சத்துல நம்ம இருக்கிறோம். ஆனா ஆவியில நம்ம எப்படி இருக்கலாம்னா, ஆண்டவர் சொல்றாருன்னா, நீங்க சாந்த குணம் எல்லாருக்கும் என்ன செய்யணும்? அந்த பிரதரா பிரதர் அவர் ஒன்றும் செய்ய மாட்டாருங்க, நீங்க போய் அந்த ஒரு மாங்காய் பறிக்கணும்னு நினைக்க பறிச்சிங்க, அவர் ரொம்ப சாந்தமானவர் இல்லையா? அப்படின்னா அவர் வந்து அவர் அவர் பலசாலி அல்ல, வீரமற்றவர் அப்படி இல்லை அர்த்தம் கிடையாது. நீங்க ஏதாவது ஒரு தப்பு செய்தாலும் அவர் பொறுத்து கொள்வாரு. இப்போ மோசே ஆண்டவர் அப்படி சொல்ல காரணம், அந்த ஜனங்கள் செய்த பாவத்துக்கு இவங்களெல்லாம் அழிச்சு போட்டுறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. இவன் போய் ஜெபம் பண்றான், ஆண்டவரே அவங்கள எப்படியாவது அழிச்சு போட்டுறாருங்க ஆண்டவரே, அவங்களெல்லாம் மன்னிச்சிருங்க, அவங்கள வந்து என்ன செய்யுங்க, ஒருவேளை நீங்க அவங்கள அவங்கள மன்னிக்கேட்டா என்ன எனக்கு பேர ஜீவபுஸ்தகத்தில் கிறுக்கி போட்டுருங்க அப்படின்னு கேட்கும் போதுதான் ஆண்டவர் என்னடா மோசே நீ இவ்வளவு சாந்த குணமுடையவனா இருக்கிற, இவ்வளவு இந்த ஜனம் செய்திருக்க அட்டூழியத்தை பாரு, கண்டுக்குட்டியை செய்து வணங்கிட்டு இருக்கானுங்க, இவங்களை அழிச்சு போட்டுட்டு ஒன்ன நான் வந்து பெரிய ஜாதி ஆக்குறேன், ஒன்ன பெரிய ஆளாக்குறேன்னு சொல்றேன், நீ கேட்க மாட்டேன்றியே. இல்லை வேண்டாம் ஆண்டவரே, இந்த ஜனங்களெல்லாம் நீங்க மன்னிச்சிருங்க ஆண்டவரே. மற்றவருடைய பாவத்தை, அவருடைய குற்றங்களை, அவருடைய தவறுகளை மன்னிக்கிறவர்கள் சாந்த குணமுடையவர்கள். அல்லேலூயா. உங்க பையன் உங்க வீட்டில் இருக்கிற ஒரு நல்ல அழகான ஒரு கண்ணாடி டம்ளரை டைனிங் ஹால்ல இருந்தோ கையில இருந்தோ கீழே போட்டு சுக்கு நூறா உடைச்ச உடனே உங்க முகத்துல என்ன வருது, என்ன வாயில வருது அப்படின்னு உள்ளதை பார்க்கலாம். அல்லேலூயா. அப்ப வரும்போது அவனோ பயந்து நடுங்கிட்டு நிற்பான், எப்படி நிற்பான். அப்ப பார்த்து, முதலி அவனை இவனை நீ படுத்ததுக்கு உனக்கு ஒரு ஒரு நாயை பெற்று வளர்த்துருக்கலாம், இப்படி உடைச்சி போட்டேடா அப்படி சொல்லாம அந்த பிள்ளையை பார்த்து, டேய் கவலைப்படாதடா, உடஞ்சது போட்டோம், நீ கொஞ்சம் நீங்கு, அது வாங்கின காலை கை குத்திர போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவனை மதிக்கக்கூடிய லெவலில் நம்ம இருந்தோம் என்று சொன்னால் அதுக்கு பேர் என்னன்னா சாந்த குணம். அல்லேலூயா.
சாந்த குணம் சொல்றது மற்றவருடைய எந்த குற்றத்தையும் மன்னிக்கக்கூடிய சுபாவம். ஹல்லேலூயா. அவன் என்ன தப்பு பண்ணாலும், என்ன நஷ்டப்படுத்தினாலும், என்ன குறைகளை நமக்கு விரோதமா செய்தாலும் நம்ம வந்து சரிடா போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிக்கக்கூடிய சுபாவம் இரு யார்கிட்ட இருக்குதோ அவங்களுக்கு பேரு தான் சாந்த குணம் உள்ளவர்கள். ஹல்லேலூயா. மோசே சாந்த மனத்தாழ்மை, சாந்தமும் மனத்தாழ்மை உள்ளவராக இருக்கிறார். அடுத்து ஒரு கேரக்டர் வாசித்துருங்க. ஒன்று பேதுரு ஒன்று பதினஞ்சு வாசித்துருங்க, சீக்கிரம் வாசிங்க. ஒன்று பேதுரு ஒன்று பதினஞ்சு.
உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல
உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தராயிருங்கள்.
நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தராயிருங்கள்.
ஒரு தேவனுடைய பிள்ளையுடைய ஐடென்டிபிகேஷன், அவனுடைய சாயல் என்னவென்று சொன்னால் அவன் ஒரு பரிசுத்தவானாய் இருப்பான். ஹல்லேலூயா. பாருங்க, ஒரு வீட்டுக்கு ஒரு ஊழியக்காரர் வந்து வந்து போறார். பழைய ஏற்பாட்டில் ஒரு ஸ்திரீ சொல்லுகிறா, நம்ம வீட்டுக்கு அடிக்கடி வந்து போகிற இந்த தீர்க்கதரிசி ஒரு பரிசுத்தவான் என்று காண்கிறேன். ஹல்லேலூயா. ஆகையினால அவர் வந்தா போனா தங்குறதுக்கு ஒரு கெஸ்ட் ரூம் மேல பண்ணி அங்க அவருக்கு தேவையான எல்லாத்தையும் நம்ம வச்சிடலாம். அவர் வந்தா நம்ம வீட்டுல மாடியிலே என்ன செய்யட்டும், தங்கிடட்டும். இப்படி சொல்றாங்களா? நம்ம வீட்டை நோட்டமிட்டு போற இவனை பார்த்தா திருட மாதிரி இருக்கு, இவன் மோசமான ஆளா இருக்கிறான், அவன் பேசும்போது என் பேச்சு சுத்தமா இல்லை, அவன் வேற எதையோ நம்மள எதிர்பார்த்து வரான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுல நம்மளை ஐடென்டிஃபை பண்றாங்களா? நம்ம நம்ம வீட்டுக்கு வர தம்பி, நம்ம வீட்டில் வந்து போகிற அந்த நபர், அந்த ஊழியக்காரர், அந்த தேவனுடைய பிள்ளை, அவன் ஒரு பரிசுத்தவான். ஹல்லேலூயா. அவனை நம்பி நீங்கள் எத்தனை லட்சத்தையும் கையில் கொடுக்கலாம். அவனை நம்பி நம்ம வீட்டு கீயை கையில் கொடுத்துட்டு போகலாம். அவங்க ஒரு தப்புமே செய்ய மாட்டாங்க. ஹல்லேலூயா. அவர்கள் பரிசுத்தவான்கள். ஹல்லேலூயா. இந்த கோயிலில் போய் ஆராதிச்சுட்டு வர்ற ஜனங்கள் பரிசுத்தவான்கள் அப்படின்னு சொன்னா நமக்கு தேவ சாயல் இருக்கிறது என்று அர்த்தம். ஹல்லேலூயா. நம்மை பார்க்கிற தேவன் அவருடைய சாயலை தேவன் நம்மிடத்திலே கொண்டிருக்கிறார். அதுதான் தேவ சாயலாக இருக்கிறது. இனி ஒரு காரியத்தை வாசிங்கள். ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே வாசிங்க.
அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம்.
அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம்.
நாமும் சகோதரருக்காக ஜீவனை கொடுக்க பலசாலிகளாய் இருக்கிறோம்.
நாமும் சகோதரர்களுக்காக ஜீவனை கொடுக்க. ஆ, நம்ம எவ்வளவு தூரம் அன்பு கூறணும்னா, அன்பு தேவனுடைய ஒரு ஐடென்டிபிகேஷன். யாருன்னா ரொம்ப அன்பா இருப்பார்லங்க அந்த நபர், ரொம்ப அன்பாக அந்த தங்க சிஸ்டர் இருப்பாங்கல்ல, அந்த சிஸ்டர் தான் அவங்க அப்படின்னு அவங்க பேர் சொல்ல தெரியாவிட்டாலும் அவங்களோட அடையாளங்களை சொல்லும்போது என்ன பாருங்க, சாந்தமா இருப்பார்கள், மனத்தாழ்மையா இருப்பார்கள், ரொம்ப பரிசுத்தமாய் ஜீவிப்பார்கள். அவர்கள் எப்படி அன்பா இருப்பார்கள். வேதம் சொல்லுது தேவன் அன்பாகவே இருக்கிறார். அப்போ தேவன் அன்பெல்லாம் தேவன் கிடையாது, அது உலகம் சொல்றது. Love is not God, God is love. Hallelujah.
இன்னைக்கு அன்பெல்லாம் தெய்வம்னு சொல்லி தான் பிள்ளைகள் இப்ப எல்லாமே எவனும் இல்லாமல் அன்பு வலையை விரிக்கிறானோ அவன்கிட்ட நம்ம புருஷன் ஒழுங்கா நம்மளை நேசிக்க மாட்டான், இந்த பக்கத்து வீட்டு தம்பி நல்லா நம்மளை நேசிக்கிற மாதிரி இருக்குது, அக்கா அக்கான்னு அப்போ கூப்பிடுறானே, ஆண்டி ஆண்டின்னு கூப்பிடுறானே, தான் இவன் ரொம்ப அன்பா இருக்கிறான், கடைக்கு போகணுமா ஆண்டி, அதை வாங்கி தரணுமா, இதை வாங்கி தரணுமா, அவன் கல்லன்னு உள்ளதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஹல்லேலூயா. நம்மள வலை போடுறான், கண்ணி பின்னுறான்னு புரிஞ்சுக்கணும். ஹல்லேலூயா. நமக்கு அன்பு என்ன செய்யலாம், அது தன்னை மற்றவர்களுக்காக கொடுக்கும். ஆண்டவர் சொல்கிறார், பியூர் அன்பு ஒன்று கொரிந்தியர் பதிமூணு போய் நீங்க வாசிக்கணும். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய அடையாளம் அவர்கள் அன்பாய் இருப்பார்கள். நீங்க இதே யோவான் பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி அஞ்சாம் வசனத்துல அவர் தன்னுடைய சீசர்களுடைய அடையாளத்தை சொல்கிறார். முப்பத்தஞ்சு வாசிங்க, பதி பதிமூன்று முப்பத்தஞ்சு, யோவான் பதிமூன்று முப்பத்தஞ்சு.
நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாயிருந்தால் அதனால் நீங்கள் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று.
நீங்கள் ஒருவர் ஒருவர் அன்புள்ளவர்களாய் இருக்கும்போது அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று அறிந்து கொள்வார்கள். அப்போ தேவனுடைய, அப்போ இவங்க எல்லாரும் கிறிஸ்தவர்கள், சீஷர்கள், தேவனுடைய பிள்ளைகள் அப்படின்னு பார்த்தா, டேய் அவங்க ரெண்டு பேரும் ஏன்டா இந்த பக்கத்து வீட்டுக்காரங்க ரெண்டு பேரும் ரொம்ப அன்பா இருக்காங்க, அவங்க எல்லாரும் இயேசுவின் சீஷர்கள்ங்க. அந்த அக்கா அந்த தங்கச்சி எப்படி அவ்வளோ அன்பா இருக்கிறாங்க, அவங்க அவ்வளோ பெரிய பணக்காரங்களா இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் அந்த ஜாதியா இருக்கிறாங்க, இவ்வளோ படித்தவங்களா இருக்காங்க, இந்த இவங்க ரொம்ப ஏழையா இருக்கிறாங்க, ஆனால் ரொம்ப ரெண்டு ரொம்ப அந்யோன்யமாக இருக்கிறாங்க, ரொம்ப ஐக்கியமா இருக்கிறாங்க, ரொம்ப அன்பா இருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, அதுவா அவங்க இயேசுவின் சீசர்களுங்க. ஹல்லேலூயா. அவங்க இயேசுவின் சீசர்கள் அப்படிதான் அன்பா இருப்பாங்க. எந்த அளவுக்குங்க அவங்க அன்பா இருப்பாங்க? அவங்க ஜீவனையே அவங்களுக்காக கொடுக்கிற அளவுக்கு என்ன செய்வாங்க, அன்பு கூறுவாங்க. அதுதான் தேவனுடைய சாயல். அப்ப தேவனுடைய சாயல்ல நாலு காரியத்தை உங்களுக்கு சொன்னேன். சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருக்கிறவர், பரிசுத்தமா இருக்கிறவர், அவர் அன்பா இருக்கிறவர். இந்த சுபாவங்கள் தேவனுடைய பிள்ளைகளிடத்துல வரும்போது நாம் ஆளுகை செய்கிறவர்களாக இருப்போம். ஹல்லேலூயா. இந்த சுபாவம் உங்கள்கிட்ட வந்துட்டா உங்க வீட்டில் நீங்க தான் ஆளுகை செய்கிறவங்களா இருப்பீங்க. இந்த சுபாவம் உங்கள்கிட்ட வந்துட்டா அந்த தெருவில் நீங்க தான் ஆளுகை செய்கிறவங்களா இருப்பீங்க. இந்த சுபாவம் உங்கள்கிட்ட வளரும் போது நீங்க அந்த தாலுகாவிலேயே நீங்க தான் ஆளுநராக இருப்பீங்க. அந்த தேசத்திலேயே நீங்க ஆளுநராய் மாறுவீங்க. உலகம் அளவும் ஆளுகிற அளவுக்கு கிறிஸ்துவின் சுபாவம் நமக்குள்ளே வரும்போது நாம் தான் ஆளுகை செய்கிறவர்களாய் இருப்போம். நம்மை தேவன் படைத்த நோக்கம், உண்டாக்கின நோக்கம் நம்மை ஆளுகை செய்யும்படியாக அழைத்திருக்கிறார். ஆளுகை செய்கிற பிள்ளைகளுக்குள்ளே அவருடைய திவ்ய சுபாவங்கள் முதல்ல வரணும். அதை கொண்டு வர்றதுக்கு தான் ஆண்டவர் யாரை முன்குறித்தாரோ, ரோமர் எட்டு இருபத்தி ஒன்பது தன்னுடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாய் இருக்கும்படி முன்குறித்திருக்கிறார். தேவனுடைய சாயல் என்ன? சாந்தமும் மனத்தாழ்மையுமானவர். அவர் என்ன செய்கிறார்? அவர் பரிசுத்தமானவர். அவர் தன் ஜீவனை தன்னை நேசித்தவங்களுக்காய் கொடுக்கிற அளவுக்கு அன்பு கூறுகிறவர். இதே சுபாவம் நம்மிடத்தில் வரும்போது நாமும் இயேசுவோடு சேர்ந்து இந்த தேசத்தை ஆளுகை செய்வர்களாய் மாறுவோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. எல்லாரும் கண்களை மூடி நாம் தேவனை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஹல்லேலூயா, ஹalleluya. எல்லாரும் கண்களை மூடி ஜெபிப்போம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.